பெரும்பாலான சங்க இலக்கிய பாடல்களில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பகுதிகள் இருக்கும். அது ஒரு பொருளை வந்து நேரடியாக சொல்ல மாட்டாங்க, அந்த சூழலை எடுத்து சொல்லி அதிலிருந்து பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமாகத்தான் நிறைய பாடல்கள் இருக்கின்றன. இதுவும் அது போன்ற ஒரு பாடல். இந்த கார்காலத்தை சொல்லக்கூடிய வரிகள் தான் மீதி உள்ள ஆறு வரிகளும் கார்காலத்தை தான் சொல்லுகின்றன. அன்பு தமிழ் சொந்தங்களே வணக்கம். நம்ம சூருடை என்று ஆரம்பிக்கக்கூடிய நற்றிணையினுடைய ஏழாவது பாடலை சொற்சுவையை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வந்து பொருள் சுவையை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடலில் ரெண்டு பகுதி இருக்கின்றது. பெரும்பாலான சங்க இலக்கிய பாடல்களில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பகுதிகள் இருக்கும். அது ஒரு பொருளை வந்து நேரடியாக சொல்ல மாட்டாங்க, அந்த சூழலை எடுத்து சொல்லி அதிலிருந்து பொருள் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமாகத்தான் நிறைய பாடல்கள் இருக்கின்றன. இதுவும் அது போன்ற ஒரு பாடல். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பாடல் வந்து பொருள் தேண்டி நெடுதூரம் சென்ற தலைவன் வருவதற்கு தாமதமாகின்றது என்பதை உணர்ந்து தலைவியினுடைய உடல் மெலிவதைக் கண்டு தோழி கார்காலத்தை சுட்டி காமி, கார்காலத்திற்கான மழைக்காலத்திற்கான அனைத்து அறிகுறிகளும் இருக்கின்றன, அதனால் தலைவன் உடனே வந்துடுவான் அப்படிங்கிற ஒரு கருத்தை தலைவிக்கு சொல்லி தலைவியை சாந்தப்படுத்துகிறாள். அதுதான் இந்த பாடலினுடைய பின்னணி. ஆனால் நீங்கள் இங்கே இந்த பாடலில் பார்த்தோன்னா எங்கேயுமே இந்த வார்த்தைகள், இந்த பொருள் வந்து நேரடியாக இருக்காது. அதுவும் இந்த பாடலில் வந்து நம்ம பின்னால் உள்ள மூன்று வரிகளை முதல்ல படித்து அதுக்கப்புறமா முன்னால் படிக்கணும். அதுபடி தான் வந்து இதற்கு பொருள் எழுதியுள்ள அனைத்து அறிஞர்களும் எழுதியிருக்கிறாங்க. அதைத்தான் நானும் வழிமொழிகின்றேன். இப்போ எங்கே ஆரம்பிக்கணும்னா, வெண்ணல் அருந்திய வரிநுதல் யானை தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும் சிறியிலை சந்தின வாடு பெருங்காட்டே அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பித்து அதுக்கப்புறமா முதல் வார்த்தைக்கு போகிறோம். சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க பெருவரை அடுக்கத்து அருவியார்ப்ப கல்லலைத்து இழிதரும் கடுவரர் கான்யாற்று கழைமாய் நீத்தம் காடலை யார்ப்ப தழங்கு குரல் ஏறொடு முழங்கி வானம் இன்னே பெய்ய மின்னுமால் தோழி அப்படிங்கிறது மாதிரி நம்ம படிக்கணும். இதை படிக்கும்போது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யானை வெப்பத்தை தணிப்பதற்காக குளிர்ச்சி தரக்கூடிய காட்டில் எப்படி போய் இளைப்பாறுகின்றதோ அதுபோல தலைவனும் தலைவியும் அந்த பிரிவை தாண்டி பிரிந்திருந்த அந்த வேதனையை தீர்த்து கொள்வதற்காக முடித்து கொள்வதற்காக ஒன்று சேரும்போது சந்தன தடவிய தலைவனுடைய மார்பில் தலைவி சேர்ந்திருந்ததை, அதாவது ஒன்றாக சேர்ந்திருந்தார்கள், மகிழ்ச்சியாக சேர்ந்திருந்தார்கள் என்பதை மறைமுகமாக சொல்கின்றார். இதனுடைய இறைச்சி பொருள் நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். இது வந்து நம்ம இந்த பாடலினுடைய வரிகளிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள், மறைமுகமாக சொல்லக்கூடிய நேரடியான பொருள்.
இந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் தருணம் எப்போ நடக்கிறதுன்னா கார்காலத்தில் நடக்கின்றது. ஏன்னா கோடை காலத்தில் வந்து குளிர்ச்சிக்கு இடமே இல்லையே. கோடை காலத்தில் காடு காஞ்சி போய் கிடக்கும், மரங்கள் வறட்சியில் வறண்டு போய் கிடக்கும். அப்போ அங்கே வந்து குளிர்ச்சிக்கு இடம் இல்லை. அப்போ கார்காலத்தில் காடு இப்படி மாறுகின்றது. அந்த காட்டில் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் தலைவனும் தலைவியும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பதை மறைமுகமாக சொல்லுகின்றார்கள். இந்த கார்காலத்தை சொல்லக்கூடிய வரிகள் தான் மீதி உள்ள ஐந்து ஆறு வரிகளும் கார்காலத்தை தான் சொல்லுகின்றன. என்ன சொல்கிறாங்கன்னா, சூருடை நனந்தல், அதாவது பயத்தை கொடுக்கக்கூடிய பரந்து விரிந்த அந்த காட்டில் மலைப்பகுதியில் சுனை நீர் வந்து வந்து கொண்டிருக்கின்றது. சுனை நீர் எப்போ வரும்? மழைக்காலத்தில். மழை பெஞ்சாதான் சுனை நீர் வரும். அப்போ சுனை நீர் வரக்கூடிய பரந்து விரிந்த மலை பகுதியில் பரந்து விரிந்த ஏரியாவாக இருக்கும்போது ஒன்று வந்து பிரமிப்பு வரும், ஒரு சில பேருக்கு பயம் வரும். இங்கே வந்து பயத்தை குறித்து சொல்கிறாங்க. நம்ம அதை யோசித்து பார்த்தோன்னா பிரமிப்பான ஒரு விஷயமும் கூட. ஸோ சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க, சுனை நீர் வந்து பெருகி ஓட, பெருவரை அடுக்கத்து அருவி ஆர்ப்ப, அந்த மலையில் மூங்கில்கள் வளர்ந்திருக்கின்றன. அதில் வந்து அருவி ஆர்ப்பரித்து ஒலிக்கின்றது மழையின் காரணமாக. கல்லலைத்து இழிதரும் கடுவர காணியாற்று, காட்டில் இருக்கக்கூடிய கல்லுகள்லாம் காட்டாற்று வெள்ளம் அடிச்சிட்டு போகுது, அந்த சத்தம் வருது. அப்போ அங்கேயும் மழைக்காலத்தை பற்றி குறிக்கிறாங்க. கழைமாய் நீத்தம் காடலை யார்ப்ப, இந்த காடு அலை, காட்டு அலை, பெரிய அலை என்ன பண்ணுதுன்னா அந்த ஆற்றின் ஓரமாக இருக்கக்கூடிய மூங்கிலை மூழ்கடிக்க மூழ்கடிக்கக்கூடிய அளவிற்கு நீர் அந்த ஆற்றில் செல்கின்றது. அதுவும் கார்காலத்தில் தான் நடக்கும். தளங்கு குரல் ஏரோடு முழங்கி வானம் இன்னே பெய்ய மின்னுமால், மழை பெய்கிற மாதிரி வானத்தில் இடி இடிக்கிறது, மின்னல் பெய்கின்றது. இது இந்த ஆறு வரிகளையும் கார்காலத்தை சொல்கிறாங்க. அடுத்த மூன்று வரிகளில் யானை வரிநுதல் யானை காட்டில் வந்து எப்படி ரெஸ்ட் எடுக்கிறது, எப்படி ஓய்வு எடுக்கின்றது என்பதை சொல்கிறாங்க. இந்த வரிகள் கார்காலத்தையும் இந்த ஒரு சூழலையும் சொல்லி தலைவன், தலைவி, தோழி இவர்களுக்குடைய ஒரு அந்த உரையாடலை மறைமுகமாக பொருள்சுவையோடு வார்த்தைகள் விளையாட்டால், எளிய எளிதான வார்த்தைகள், வழக்கத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், ஆனால் அதற்கு அதற்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் மூலமாக இந்த பாடலை மெருகேற்றுகின்றார்.